Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம் பார்க்க போவது தை அமாவாசையின் சிறப்பை பற்றி தான். இந்த தை அமாவாசை என்பது நம்முடைய மறைந்த முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய மிக மிக சிறந்த அமாவாசை தினமாகும். இந்த அமாவாசை தினத்தன்று உங்களுடைய மறைந்த முன்னோர்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் தந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய மறைந்த முன்னோர்களின் ஆசீர்வாதம் நிறையவே கிடைக்கும். உங்களுக்கு மட்டும் கிடையாது, வருங்கால சந்ததிகளுக்கும் மறைந்த முன்னோர்களின் ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். சரி, இப்ப நாம இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் வரக்கூடிய தை அமாவாசை தினம் எந்த நாளில் வருகிறது, அன்றைய தினத்தில் நமது இல்லங்களில் நாம் பித்ரு தர்ப்பணம் செய்த பிறகு எந்தெந்த பொருட்களை தானமாக தர வேண்டும் என்றும் பார்க்கலாம். இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் ஒரு பிராமணருக்கு தானமாக தருவதனால் உங்களது இல்லத்தில் இருக்கக்கூடிய பித்ரு கடன், பித்ரு சாபம், பித்ரு தோஷம் இவை அனைத்தும் முற்றிலுமாக நீங்கிவிடும். மிகவும் முக்கியமாக தீராத கடன் பிரச்சனை உள்ளவர்கள் இந்த தை அமாவாசை தினத்தன்று மறக்காமல் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதனால் கண்டிப்பாக உங்களது இல்லத்தில் இருக்கின்ற தீராத கடன் பிரச்சனை என்பது முற்றிலும் தீர்ந்துவிடும். சரி, இப்ப நாம இந்த தை அமாவாசை சிறப்பை பத்தி இப்ப நாம பார்க்கலாம். ஒரு சிறிய வேண்டுகோள், இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப இந்த பதிவுல நம்ம போகலாம். இந்த தை அமாவாசை என்பது நம்முடைய மறைந்த முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய மிக சிறந்த நல்ல நாளாகும். மாதா மாதம் வருகின்ற அமாவாசை தினங்களில் நீங்கள் தர்ப்பணம் தராமல் இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக மறக்காமல் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று உங்களுடைய மறைந்த முன்னோர்களை நினைத்து நீங்கள் தர்ப்பணம் என்பதை தர வேண்டும். இந்த தர்ப்பணம் என்பது கருப்பு எள்ளுடன் சுத்தமான நீர் சேர்த்து விடுவதுதான். இந்த கருப்பு எள் என்பது மறைந்த முன்னோர்களுக்கு ஆகாரமாகவும் தண்ணீர் அவர்களுக்கு நீராகவும் சென்றடைகிறது. இந்த மறைந்த முன்னோர்கள் என்பவர்கள் நம்முடைய குடும்பத்திற்கும் வருங்கால சந்ததிக்கும் ஆசீர்வாதம் தருவதற்காக ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று பித்ரு லோகத்தில் இருந்து பூலோகம் வருவதற்காக புறப்படுவார்கள். இந்த பித்ருக்கள் ஆடி மாத அமாவாசை தினத்தன்று புறப்பட்டு பித்ருபட்சமான மகாலயபட்ச தினத்தில் முதல் நாளன்று நம்முடைய இல்லத்தை வந்து சேர்வார்கள். அந்த மகாலயபட்சமான பதினைந்து நாட்களும் நம்முடனேயே தங்கி இருந்து மகாலயபட்ச அமாவாசை தினத்தன்று நாம் தருகின்ற தர்ப்பணத்தை ஏற்றுக்கொண்டு மீண்டும் அவர்கள் பித்ரு லோகத்திற்கு புறப்படுவார்கள்.
இந்த பித்ரு லோகத்திற்கு புறப்படுகின்ற நம்முடைய மறைந்த முன்னோர்களான பித்ருக்கள் அனைவருமே இந்த தை மாத அமாவாசை தினத்தன்று தான் பித்ரு லோகத்தை சென்று அடைவார்கள். இந்த ஆடி மாத அமாவாசையும் மகாலயபட்சமான பதினைந்து நாட்களும் மகாலயபட்ச அமாவாசை தினத்தன்றும் தை மாத அமாவாசை தினத்தன்றும் கண்டிப்பாக நாம் மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் என்பதை கொடுக்க வேண்டும். இந்த தர்ப்பணத்தை நாம் தருவதினால் அவர்களுடைய பசியும் தாகமும் முற்றிலும் அடங்கிவிடும். அவர்களுடைய பசியும் தாகமும் அடங்கிவிட்டாலே நமக்கு அவர்கள் ஆசீர்வாதத்தை அள்ளி அள்ளி வழங்குவார்கள். நமக்கு மட்டும் கிடையாது, நம்முடைய சந்ததிக்கும் பித்ருக்களின் ஆசீர்வாதம் நிறைந்து இருக்கும். எந்த இல்லத்தில் பித்ருக்களின் ஆசீர்வாதம் நிறைந்து இருக்கிறதோ அந்த இல்லத்தில் பித்ரு கடன், பித்ரு சாபம், பித்ரு கோபம் என்பது கண்டிப்பாக இருக்காது. நீங்கள் லட்சக்கணக்கில் பணம் போட்டு பித்ரு சாபத்தையும் பித்ரு கடன், பித்ரு தோஷம் இவைகளை நிவர்த்தி செய்வதற்காக பரிகாரம் செய்தாலும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்யாமல் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு பலனுமே கிடைக்காது. முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய மறைந்த முன்னோர்களுக்கு தரக்கூடிய தர்ப்பணத்தை மட்டுமே. இந்த தர்ப்பணத்தை நீங்கள் மாதா மாதம் வருகின்ற அமாவாசை தினத்தன்று கண்டிப்பாக தர வேண்டும். சில பேரால மாதா மாதம் வருகின்ற அமாவாசை தினத்தன்று தர்ப்பணம் தர முடியாமல் போகலாம். அப்படி இருக்கின்றவர்கள் இந்த ஆடி மாத அமாவாசை, மகாலயபட்ச அமாவாசை, இந்த தை மாத அமாவாசை, இந்த மூன்று அமாவாசை தினங்களில் கண்டிப்பாக தர்ப்பணம் என்பதை கொடுக்க வேண்டும். இந்த பித்ரு தர்ப்பணத்தை நீங்கள் தரும்போது உங்களுடைய முன்னோர்களின் ஆசி உங்களுக்கும் உங்களுடைய வருங்கால சந்ததிக்கும் கண்டிப்பாக நிறைந்திருக்கும். சரி, இப்ப நாம இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று நாம் எந்த முறையில் விரதத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று பார்க்கலாம். தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று கண்டிப்பாக பித்ருக்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் தராமல் வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது, நித்திய பூஜையை செய்யக்கூடாது. உங்களது இல்லத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுத்த பிறகுதான் அந்த இல்லத்து வீட்டு வாசலில் கோலம் போட வேண்டும். அதே மாதிரியே வீட்டிலும் நித்திய பூஜை செய்ய வேண்டும். இந்த நித்திய பூஜை நீங்கள் செய்யும்போது மணி அடித்து அன்றைய தினத்தில் பூஜை செய்யக்கூடாது. உங்களது இல்லத்திற்கு பித்ருக்கள் வருகின்ற அந்த நேரத்தில் நீங்கள் மணி அடித்தால் அவர்கள் கோபித்து கொண்டு உங்களது இல்லத்தை விட்டே சென்று விடுவார்கள். ஆகவே இந்த அமாவாசை தினங்களில் நீங்கள் கண்டிப்பாக மணி அடிக்காமல் நித்திய பூஜை செய்ய வேண்டும்.
அதே மாதிரியே இந்த அமாவாசை தினத்தன்று பித்ரு தர்ப்பணம் தருகின்றவர்கள் ஒருபோது என்பதை கடைபிடிக்க வேண்டும். காலை நேரத்தில் எந்த ஒரு உணவும் எடுத்துக்கொள்ளாமல் நீங்கள் மதிய நேரத்தில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பிறகு, பிராமணர்களுக்கு சில வகையான பொருட்களை கொடுத்த பிறகு நீங்கள் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த உணவு அசைவ உணவாக இருக்கக்கூடாது, சைவ உணவாக இருக்க வேண்டும். அன்றைய தினத்தில் வெங்காயம், பூண்டு, முள்ளங்கி, கத்திரிக்காய் இந்த மாதிரியான பொருட்களை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக இரவு நேரத்தில் நீங்கள் எடுத்துக்கொள்கின்ற ஆகாரம் என்பது டிஃபனாக மட்டுமே இருக்க வேண்டும். அதாவது இட்லி, தோசை, அடை இந்த மாதிரி டிஃபன் எடுத்துக்கொண்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் முடித்து கொள்ள வேண்டும். இந்த தை அமாவாசை தினத்தன்று சில பேரால விரதம் மேற்கொள்ள முடியாமல் போகலாம், தர்ப்பணமும் தர முடியாமல் போகலாம். அப்படி இருக்கின்றவர்கள் குறைந்தது உங்களுடைய மறைந்த முன்னோர்களை நினைத்து அவர்களுக்காக நீங்கள் ஒரு பிராமணருக்கு இந்த பொருட்களை எல்லாம் தானமாக தர வேண்டும். இப்ப நாம இந்த பித்ரு தர்ப்பணம் செய்கின்றவர்களும் பித்ரு தர்ப்பணம் செய்ய முடியாமல் இருக்கின்ற பட்சத்திலும் இவர்கள் கண்டிப்பாக ஒரு பிராமணருக்கு இந்த பொருட்களை எல்லாம் தானமாக தர வேண்டும். அந்த பொருட்கள் என்ன என்று பார்க்கலாம். தை அமாவாசை தினத்தன்று நீங்கள் மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பிறகு ஒரு பிராமணருக்கு நீங்கள் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு அச்சு வெல்லம், அச்சு வெல்லம் கிடைக்கவில்லை என்றால் கால் கிலோ வெல்லம் வாங்கி கொள்ளலாம். ஒரே ஒரு வாழைக்காய், ஒரு கிலோ சேப்பங்கிழங்கு, வஸ்திர தானம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இந்த தை அமாவாசை தினத்தன்று நீங்கள் ஒரே ஒரு பிராமணருக்கு வஸ்திர தானம் என்பதை தர வேண்டும். இந்த வஸ்திர தானம் என்பது உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் எதை வேண்டுமானாலும் கொடுக்கலாம். ஆனால் இந்த வஸ்திரத்தில் கட்டாயமாக இருக்க வேண்டியது வேஷ்டியும் அங்கவஸ்திரமும். அந்த வேஷ்டி என்பது எட்டு முழமாக இருக்க வேண்டும். எட்டு முழ வேஷ்டியும் ஒரு அங்கவஸ்திரமும் வைத்தவருக்கு நீங்கள் தானமாக தர வேண்டும். இந்த கொடுக்க போகின்ற பொருட்களுடன் நீங்கள் தட்சணையாக ஐம்பத்தி ஒரு ரூபாய், நூற்றி ஒரு ரூபாய் என்ற கணக்கில் பணம் வைத்து கண்டிப்பாக தர வேண்டும். இந்த பொருட்களை எல்லாம் ஒரு பிராமணருக்கு நீங்கள் வைத்து கொடுத்துவிட்டு அவரின் காலில் விழுந்து கண்டிப்பாக ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் எந்த பிராமணருக்கு இந்த பொருட்களை எல்லாம் தருகின்றீர்களோ அந்த பிராமணர் என்பவர் உங்களுடைய மறைந்த முன்னோர்களின் ரூபத்தில் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவார். ஆகவே மறக்காமல் இந்த தை அமாவாசை தினத்தன்று ஒரு பிராமணருக்கு இந்த பொருட்களை எல்லாம் கொடுத்து நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். சரி, இப்ப நாம இந்த தை அமாவாசை தினத்தன்று தீராத கடன் பிரச்சனை தீர்வதற்காக நாம் செய்யக்கூடிய பரிகாரம் எது என்று பார்க்கலாம். வாயில்லா ஜீவனான தண்ணீரில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு நீங்கள் கோதுமை மாவில் செய்து, கோதுமை மாவை பிசைந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி நூற்றி எட்டு என்ற கணக்கில் எடுத்து சென்று இந்த உருண்டைகளை எல்லாம் மீன்களுக்கு போட வேண்டும். நீங்கள் நூற்றி எட்டு எண்ணிக்கையில் மீன்களுக்கு இந்த கோதுமை மாவை உருட்டி போடுவதனால் அந்த மீன்களின் பசி தீர்ந்து உங்களுக்கு ஆசீர்வாதத்தை வழங்குவார்கள். உங்களுக்கு அந்த மீன்களின் ஆசீர்வாதம் கிடைத்தாலே உங்களுடைய வீட்டில் இருக்கின்ற தீராத கடன் பிரச்சனை என்பது முற்றிலும் தீர்ந்துவிடும். இதை நீங்கள் ஒவ்வொரு அமாவாசை தினத்தன்றும் கடைபிடிக்க வேண்டும். உங்களால் தினமுமே மீன்களுக்கு உணவு கொடுக்க முடியும் என்றால் கண்டிப்பாக தினமும் சென்று பொரியோ அல்லது இந்த கோதுமை மாவினால் செய்த உருண்டைகளையோ எடுத்து சென்று மீன்களுக்கு நீங்கள் ஆகாரத்தை வழங்கலாம். நீரில் இருக்கின்ற இந்த ஜீவனுக்கு நீங்கள் உணவு அளித்தாலே உங்களுடைய கடன் பிரச்சனை என்பது முற்றிலும் தீர்ந்துவிடும். சரி, இப்ப நாம இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை எந்த நாளில் வருகிறது என்று பார்க்கலாம். தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை என்பது பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை என்று வருகிறது. இந்த வெள்ளிக்கிழமையுடன் வருகின்ற தை மாத அமாவாசை என்பது மிக மிக சிறப்பு வாய்ந்த அமாவாசை ஆகும். ஆகவே இந்த தை மாத அமாவாசை என்பது ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை என்று வருவதனால் கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய மறைந்த முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுத்து அவர்களிடம் இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.